ஒரே மெய்தேவனுடைய நாமத்திலும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சத்திய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இஸ்ரேல் லெபனான் யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. யுத்த நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது. இதை பீஸ் ட்ரீட்டின்னு சொல்ல முடியாது. இது சமாதான ஒப்பந்தம் கிடையாது. இஸ்ரேலுடைய எதிரிகள் நம்ம யுத்தம் பண்ணாமல் சமாதானமாக இருப்போம் அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் பண்ணுறதை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. மிக கோரமான யுத்தம் காசாலையும் லெபனான்லையும் நடந்து கொண்டிருந்தது. இந்த யுத்தம் எப்படியாவது நின்றுமா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை பழைய நிலைமைக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. பலரும் எதிர்பார்த்த இந்த யுத்த நிறுத்தம் இப்போ வந்திருக்கு. கொஞ்ச காலமாவது இந்த யுத்த நிறுத்தம் நீடிக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிரந்தரமாக இந்த யுத்த நிறுத்தம் இருக்கணும்னு தான் அவங்க விரும்புவாங்க. ஏன்னா யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனே பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய அளவு லெபனான்லேயும் சரி, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியிலையும் சரி, மக்கள் சாறை சாறையாக காரில் அவங்களுடைய பகுதிக்கு அவங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவ்வளவு நம்பிக்கையாக அவங்க வீடுகளை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உலகத்துடைய எல்லா பகுதிகள்லையும், கனடாவிலேருந்து நியூசிலாந்து வரைக்கும், ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆசியா, இந்தியாவிலும் கூட நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடக்கூடியவர்களை பார்க்கலாம். ஏராளமானவர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுறோன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள், யுத்தத்தை ஆதரித்து கொண்டாடுவாங்க. ஆனால் இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தம் ஆரம்பிக்கும் போது அங்கே பாதிக்கப்படுறது, அதிகமாக பாதிக்கப்படுறது அங்கே இருக்கக்கூடிய அரபு தேசங்கள், அரபு மக்கள் தான். போன வருஷம் ஆரம்பித்த இந்த யுத்தத்தால் பாருங்கள், காசா காங்கிரீட் குப்பையாயிடுச்சு. அடுத்தது ஹிஸ்புல்லா அவங்களாவே யுத்தத்தை ஆரம்பித்தாங்க. லெபனான்லேயும் யுத்தம் வந்து அதோடைய பெரும்பகுதி இப்படி அழிய ஆரம்பித்தது. நல்ல வேளையாக இப்போ யுத்த நிறுத்தம் வந்திருக்கு. இஸ்ரேல் தேசம் திரும்ப உருவானதில் இருந்தே இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான பிரச்சாரங்களும் அதனால் யுத்தங்களும் நடந்துட்டு வந்திருக்கு. ஆனால் முடிவில் அதனால் அரபு தேசங்களும் அரபு மக்களும் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கட்டெல்லாம் கேட்டு பாருங்கள். பெரும்பாலும் அவங்க இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டிலையும் ஹமாஸ் அல்லது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலையும் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி முழு உலகிலும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான இஸ்ரேலுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள் அதிகமாக பரப்பப்பட்டு வருது. இதனால் பல கிறிஸ்தவர்களும் கூட தவறான பக்கம் போயிடுறாங்க. அப்போ நம்ம சரியான முடிவு எடுக்கணும்னா நமக்கு வரலாற்று அறிவும் சத்திய அறிவும் அவசியம். வரலாறு முழுக்க இந்த சுவிசேஷ யுக காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு எதிராகத்தான் கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ அமைப்புகளும் செயல்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் உலகின் எல்லா தேசங்கள்லையும் யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்க, கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். முக்கியமாக இஸ்லாமிய தேசங்களிலும் மிக அதிகமாக பார்த்தா கிறிஸ்தவ தேசங்களில் தான் அவங்க வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ரஷ்யாவிலையும் ஐரோப்பாவிலையும் நமக்கு நடந்தது தெரியும். மிக அதிக அளவில் யூதர்கள் வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் என்றைக்குமே யூதர்கள் துரத்தப்பட்டதில்லை, துன்புறுத்தப்பட்டதில்லை. இந்தியா அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ஆதரவான ஒரு நிலையில் இருக்குது. கண்டிப்பாக யூதர்களுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு ஆசீர்வாதமான விஷயம்தான். வேத வசனங்களை நம்ம இதை படிக்கிறோம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு உதவியாக இருந்தால் வரக்கூடிய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்குது.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படும்படிக்கு இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலை அழித்து விடுவோம்னு இஸ்ரேலுக்கு எதிராக வந்த தேசங்கள் எல்லாம் மிகப்பெரிய அழிவை சந்தித்திருக்கு. கடந்த வருடம் அக்டோபர் செவன் தீவிரவாத தாக்குதலுக்கு முன்பு வரை ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகள் மிக வலிமையானதாக இருந்தது. இந்த ரெண்டு அமைப்புகள்கிட்டையும் பூமிக்கடியில் மிக நீண்ட சிக்கலான சுரங்கங்கள் இருந்தது. அதில் எவ்வளவோ ஆயுதங்களை அவங்க பதுக்கி வச்சுருந்தாங்க. இது தவிர ஈரான்கிட்ட இருந்து ஆயுதங்களும் பணமும் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் யுத்தம் ஆரம்பித்த பிறகு இவர்களுடைய சுரங்கப்பாதைகள், ஆயுதங்கள் எவ்வளவோ இஸ்ரேல் இராணுவத்தால் அழிக்கப்பட்டது. இவர்களுடைய படை தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. அமைப்புடைய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஈரானில் வைத்த ஹமாஸுடைய தலைவர் அழிக்கப்பட்டார். லெபனானில் ஹிஸ்புல்லாவுடைய மிக முக்கியமான தலைவரும் கொல்லப்பட்டுட்டார். இறுதியாக காசாவில் இருந்த ஹமாஸுடைய கடைசி தலைவர் சின்வாரும் அழிக்கப்பட்டார். அது மட்டும் இல்லை, பேஜர் தாக்குதல், இப்படி பல தாக்குதல்கள். அதனால் அவர்களுடைய கட்டமைப்பு, ஆயுத பலம், அவர்களுடைய பொருளாதாரம் எல்லாமே நிர்மூலமாக்கப்பட்டது. போன வருஷம் அக்டோபர் ஏழுக்கு முன்னால் இருந்த பல முக்கியமான தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, காசால யுத்தத்தை நிறுத்தினாதான் நாங்கள் இஸ்ரேலை தாக்குவதை நிறுத்துவோம்னு சொல்லி தான் ஹிஸ்புல்லா தாக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க யுத்த நிறுத்தத்துக்கு வந்துட்டாங்க. உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்பது போல இஸ்ரேலை அழித்து விடுவோம் என்று சொன்னவர்கள் அழிந்து போய்விட்டார்கள், இன்றைக்கு இல்லை. பல வருஷங்களாகவே நான் செய்திகளை கவனிக்கும்போது இந்த லெபனான் மக்கள் எந்தளவு இஸ்ரேலை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்திருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னால் ஒரு ஒலிம்பிக் போட்டி நடந்துகிட்டு இருக்கும்போது போட்டி நடக்கிற இடத்துக்கு விளையாட்டு வீரர்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸில் இஸ்ரேல் விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்கங்கிற காரணத்தினால லெபனானை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் அந்த பஸ்ஸில் ஏறவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் வீரர்கள் கூட நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதை மாதிரி இன்னொரு விளையாட்டு போட்டி, அது ஜூடோவோ கராத்தேன்னு நினைக்கிறேன், அதில் இஸ்ரேல் வீரரோடு கை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு லெபனான் வீரர் சொல்கிறாரு. இதனால் பிரச்சனையாகி அவரை தகுதி நீக்கமே செஞ்சாங்க. இந்த அளவுக்கு இஸ்ரேல் மேலே ஏன் இந்த மக்கள் வெறுப்பை காட்டுறாங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. லெபனான் அந்த காலகட்டத்தில் இருந்தே தனி இன மக்களாக ஒரு தனி தேசமாக இருந்தது. ஆனால் இஸ்ரேல் மேலே அவங்க வெறுப்பை காட்ட அவசியமே இல்லை. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு வெறுப்பை காட்டுறாங்கன்னா அதற்கு காரணம் மதவெறியால் பரப்பப்பட்ட தவறான பிரச்சாரங்கள்.
ஆனால் இப்படி இஸ்ரேல் மேலே வெறுப்பை காட்டி இஸ்ரேல் தேசத்தையே அழித்து விடுவோம்னு சொல்லி அதற்கு எதிராக யுத்தம் பண்ணக்கூடிய தேசங்கள் எல்லாமே Iraq, Syria, Libya, Gaza, Lebanon, இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான எல்லா தேசங்களையும் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். எல்லாமே இப்படி மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி, யுத்தம், அழிவு, இப்படிப்பட்ட நிலையில் அழிந்து கொண்டு தான் இருக்குது. ஐரோப்பிய தேசங்கள் கூட, பல கிறிஸ்தவ தேசங்கள் கூட இஸ்ரேலுக்கு எதிரான நிலையில தான் இருக்குது. சுவிசேஷ காலகட்டத்தில் கிறிஸ்தவ மண்டலம் யூதர்களை மிக அதிகமாக துன்புறுத்தி இருக்கு, கொலை செய்திருக்கு. சுவிசேஷ யுகம் முழுவதுமே இஸ்ரேல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏழு கால தண்டனைக்கு கீழாக இருந்ததுனால அவங்க சென்ற தேசங்கள்ல எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, துரத்தி அடிக்கப்பட்டார்கள். இதை நம்ம லேவியராகமம் இருபத்தாறில் சொல்லப்பட்ட சாபங்கள் மூலமாகவே தெரிந்து கொள்கிறோம். அதனால் தேவனுடைய தண்டனை, இந்த சாபங்கள் யூதர்கள் போகிற இடங்களெல்லாம் அவர்களை துரத்தி கொண்டுதான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் வருடம் யூதர்களுக்கான அந்த இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட ஏழு கால தண்டனை முடிவுக்கு வருகிறது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுக்கு பிறகு யூதர்களுக்கு தேவ தயவு திரும்புகிறது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டுக்கு முன்பு, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு எப்போ அவர்கள் கிறிஸ்துவை புறக்கணித்தார்களோ அந்த காலகட்டத்திலிருந்து அவர்களுக்கான தேவ தயவு நீக்கப்பட்டு விட்டது. இப்படி இஸ்ரேலுக்கு தனிச்சிறப்பாக கொடுக்கப்பட்ட அந்த தேவ தயவு எடுக்கப்பட்டு அது புறஜாதிகளுக்கு, மற்ற எல்லா மக்களுக்கும் போகுது. சுவிசேஷகம் முழுவதும் கிறிஸ்தவ தேசங்களுக்கு இருந்தது. யூதர்களுக்கு தேவதயவு நீக்கப்பட்டதுனால தான் அவர்கள் உலகம் முழுவதுமே ஒவ்வொரு தேசங்களையும் துரத்தப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். அவங்களுக்கு தேவ வெளிப்பாடே இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டாம் வருடத்தில் இருந்து யூதர்களுக்கான தேவ தயவு திரும்பிவிட்டது. அதே நேரம் கிறிஸ்தவர்களுக்கான தேவ தயவு எடுக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலியர்கள் சுயாட்சியோடு அவங்க தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தது கிமு அறுநூற்றி ஆறு வரைக்கும் தான். கிமு அறுநூற்றி ஆறில் அவர்கள் தேசம் அழிக்கப்பட்ட பிறகு இனிமேல் நீங்கள் சுயாட்சி கொண்ட தேசமாக இருக்க முடியாதுன்னு சொல்லி ஏழு கால தண்டனையை தேவன் கொடுத்தார். இஸ்ரேல் தேசத்துக்கு தேவன் கொடுத்த அந்த ஏழு கால தண்டனை எவ்வளவு காலம்? இந்த காலக்கணக்கெல்லாம் நாம் இணையான யுகங்கள் என்கிற பாடத்திலையும் ஜென்டைல் பீரியட், பிற தேசத்தாருக்கான காலம் என்கிற பாடத்திலையும் படிச்சிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம். அப்போ இந்த காலகட்டம் அறுநூற்றி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் முடிவடைகிறது. இந்த காலகட்டத்தோடு அவர்களுக்கான இந்த தண்டனை காலம் முடிந்ததால் எப்படி கிமு அறுநூற்றி ஆறில் அவர்களுக்கான அந்த தேசத்தை ஆளும் உரிமை எடுக்கப்பட்டதோ அதே போலங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குக்கு பிறகு அவர்களுக்கான சுயதேசம் கிடைப்பதற்கான காரியங்கள் நடக்குது. அங்கே அவர்கள் சுயதேசத்தை உருவாக்கி தங்களை தாங்களே ஆண்டு கொள்ளுகிற அவர்களுக்கான இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கி விட்டார்கள். இன்றைக்கு இஸ்ரேல் தேசம் உலக மக்கள் எல்லாரும் பார்க்கும்படியாக நிற்குது.
வேதாகமம் தேவனுடைய வெளிப்பாடு என்பதற்கான ஒரு அத்தாட்சியாகவே இஸ்ரயேல் தேசம் நிற்கிறது. உலகம் முழுவதும் இன்றைக்கு இஸ்ரயேல் தேசத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வருடங்களாக இஸ்ரயேல் தேசமே இல்லாமல் இருந்தது. அப்படி இல்லாமல் போன தேசம் இன்றைக்கு திரும்ப வந்து உலக செய்திகளில் அதன் பெயர் திரும்ப திரும்ப ஆச்சரியமாக பேசப்படுகிறது. உலக மக்களுக்கு இந்த தீர்க்க தரிசனங்கள், தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள் இதெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்திருக்கணும். அப்போ இஸ்ரயேல் தேசம் திரும்பவும் வந்திருக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையின்படி அந்த அத்திமரம் துளிர்விட்டு இன்னைக்கு வளர்ந்து மிகப்பெரிய மரமாக, பலத்த மரமாக நிற்குது. நம்முடைய தேவன் தீர்க்க தரிசனமாக வேதாகமத்தில் கொடுத்திருக்கிறார். இஸ்ரயேல் தேசத்தை திரும்பவும் அவர்களுடைய தேசத்திலே நான் கொண்டு வருவேன், அவர்களை அங்கே நட்டி வைப்பேன், இனி யாராலும் அவர்களை பிடுங்கி போட முடியாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இது தெரியாமல் இஸ்ரேலை அழித்து விடுவோம்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக எத்தனை யுத்தங்கள், எத்தனை முயற்சிகள் நடந்திருக்கு. எல்லாம் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. அழிக்க வந்தவர்களெல்லாம் அழிந்து போயிருக்கிறாங்க. இவ்வளவு காலத்துக்கு பிறகும், இவ்வளவு யுத்தத்துக்கு பிறகும் இப்போ போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யுத்தத்தை ஆரம்பித்தாங்க. இஸ்ரேல் தாக்கப்பட்ட போது அவங்க கொண்டாடினாங்க. ஆனால் இஸ்ரேல் திருப்பி அடிக்கும்போது உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடந்தது. உலக தேசங்கள் கண்டனம் பண்ணுது, ஐநா சபை கண்டனம் பண்ணுது. இஸ்ரேலுக்கு எதிராக பல முனைகள்ல இருந்து தாக்க ஆரம்பித்தாங்க. காசால யுத்தம் நடந்துட்டுருக்கு, வெஸ்ட் பேங்க்ல இருந்தும் தாக்குதல் நடக்கு, லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லாக்கள் பயங்கரமாக தாக்க ஆரம்பித்தாங்க. இவங்களோட புதுசாக ஏமன் நாட்டில் இருந்து ஹவுதிக்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்தாங்க. இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்து வேலை செய்து கொண்டிருந்த ஈரான் பிறகு நேரடியாகவே இஸ்ரேலை தாக்கியது. இந்த நேரத்தில் ஈராக்கில் இருந்தும் சிரியாவில் இருந்தும் பல தீவிரவாத அமைப்புகள் இஸ்ரேலுக்கு எதிராக ராக்கெட்டுகளை அனுப்புனாங்க. இப்படி இத்தனை முனைகளில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடந்தும் இஸ்ரேலை அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஆச்சரியப்படும் விதமாக இஸ்ரேல் எல்லா பக்கமும் அதனுடைய எதிரிகளை ஒரே நேரத்தில் தாக்கியது, எதிரிகளை சிதறடிக்க செய்தது. இதெல்லாம் நீங்கள் செய்திகளில் பார்த்துருப்பீங்க. ஹமாஸுடைய தலைவர்கள் ஒவ்வொருத்தராக கொல்லப்பட்டது, ஹிஸ்புல்லா தலைவர்கள் ஒவ்வொருத்தராக கொல்லப்பட்டது, பேஜர் அட்டாக், இப்படி இஸ்ரேலுடைய எதிரிகள் சிதறடிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு இஸ்ரேலுடைய பெரிய எதிரியான ஈரான் இஸ்ரேலை அழிச்சிருவோன்னு இவங்க தான் யுத்தத்தை ஆரம்பித்தாங்க. ரஷ்யாவில் இருந்தெல்லாம் இவங்களுக்கு ஆயுதம் வருது. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக போராட முடியாமல், செயல்பட முடியாமல் அப்படியே திகைத்து போய் நிற்கிறாங்க, அமைதியாயிட்டாங்க. ஈரானும் யுத்த நிறுத்தத்துக்கு வந்துடுச்சு, ஹிஸ்புல்லாவும் யுத்த நிறுத்தம் செய்து விட்டது. இதை பார்க்குற எல்லாருமே சொல்கிறாங்க, இவ்வளோ ஒரு சிறிய தேசம் இத்தனை எதிரிகளை எப்படி சமாளிக்க முடியும்? இத்தனை எதிரிகளை இப்படி கலங்கடித்து இப்படி தோற்கடித்ததே கிடையாது. உண்மையாகவே இஸ்ரேல் தேசத்தால் இதை சாதிக்க முடியுமானா முடியாது. அப்போ இது எப்படி நடந்ததுன்னா, இந்த இஸ்ரேலுடைய எதிரிகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க போராடல, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு எதிராக யுத்தம் பண்ணாங்க. இஸ்ரேலின் எதிரிகள் சிதறடிக்கப்பட்டது சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வல்லமையினால் நடந்தது. ஏற்கனவே நம்ம சங்கீதம் எண்பத்தி மூன்றில் படித்தது போல இஸ்ரேலுக்காக தேவன் வல்லமையாக யுத்தம் பண்ணியிருக்கிறார்.
தேவனுடைய வாசஸ்தலங்களை எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் கட்டிக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்களே. என் தேவனே, அவர்களைச் சுழல் காற்றின் புழுதிக்கும் காற்று முகத்தில் பறக்கும் துரும்புக்கும் சமமாக்கும். நெருப்பு காட்டை கொளுத்துவது போலவும் அக்கினி ஜுவாலைகள் மலைகளை எரிப்பது போலவும் நீர் உமது புசலினாலே அவர்களை தொடர்ந்து உமது பெருங்காற்றினாலே அவர்களை கலங்க பண்ணும்.
உலகமெங்கும் எல்லா மக்களும், நாம இல்லை, உலக மக்கள், பிற தேசத்து மக்களே பேசுகிறாங்க. இஸ்ரேல் தேசம் மிக வல்லமையுள்ள தேசம், மிக செழிப்பான தேசமாக, மிக புத்திசாலிகள் கொண்ட தேசமாக இருக்குது. இஸ்ரேலர்கள் அவ்வளவு திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. அந்த தேசம் இவ்வளவு சிறப்பானதாக இருக்குது. அந்த தேசத்தை யாராலும் அழிக்க முடியல. இப்படியெல்லாம் உலக மக்கள் அதை வந்து அதோடைய சிறப்புகளெல்லாம் வியந்து போற்றி பேசுகிறார்கள். இஸ்ரேலை அழிக்க யுத்தத்தை ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக நிற்க முடியாமல் அவர்களாக யுத்த நிறுத்தத்துக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க சமாதானத்துக்காக வரல. பெரிய அழிவுகளுக்கு பிறகு வேற வழி இல்லாமல் அவங்க இந்த யுத்த நிறுத்தத்துக்கு வர்றாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்புங்கிறது இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்குது. அதனால் இந்த பெரிய யுத்தத்துக்கு பிறகு இஸ்ரேலுக்கு ஒரு அமைதியான காலகட்டம் வரலாம். ஆனாலும் இவர்கள் சீக்கிரமே திரும்பவும் அணி திரண்டு இஸ்ரேலை அழிப்பதற்காக திரும்பவும் யுத்தத்தை ஆரம்பிக்க தான் செய்வாங்க. அதுதான் யாக்கோபின் இக்கட்டு காலத்தின் இறுதி பகுதியாக இருக்கும். பூமியில் தேவனுடைய ராஜ்யம் ஆரம்பிப்பதற்கான காலகட்டமாகவும் இருக்கும். ஐநா சபை, உலக நீதிமன்றம் இதெல்லாமே இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானங்களை நிறைவேற்றி இஸ்ரேல் பிரதமரையே கைது செய்யணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இஸ்லாமிய தேசங்கள் மட்டும் இல்லை, இன்னும் பல தேசங்களும், பொதுவாக உலக மக்களுடைய கருத்து, ஐநா சபை, உலக நீதிமன்றம் இப்படி எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக அணி திரள்வது, இஸ்ரேலுக்கு எதிரான அந்த கடைசி யுத்தம் சீக்கிரமே நெருங்கி வரப்போகிறது அப்படிங்கிறத காட்டுது. இஸ்ரேலை பற்றிய இந்த அளவுக்கான வெறுப்புக்கு காரணம் மக்களுடைய அறியாமை. பெரும்பாலானவர்களுக்கு இஸ்ரேலை பற்றிய உண்மைகள் தெரியாது, பொய் பிரச்சாரங்களை தான் நம்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் இஸ்ரேல் பக்கமாக இருக்கக்கூடிய நியாயங்களை எடுத்து சொல்கிறது நம்முடைய வேலை. ஏன்னா அந்த அளவுக்கு அறியாமை அதிகமாக இருக்குது. அதே அளவு இஸ்ரேலுக்கு எதிரான அந்த வெறுப்பு, சாத்தானால் தூண்டப்பட்ட அந்த வெறுப்பு பல பொய் பிரச்சாரங்களால் தூண்டப்படுகிறது. உலகம் முழுவதும் பல தேசங்களாலும் பல அமைப்புகளாலும் மிக வலிமையான பொய் பிரச்சாரங்கள் எடுக்கப்பட்டு இதனால் இஸ்ரேலுடைய பெயரை கெடுக்கிறாங்க. பல குற்றச்சாட்டுகளை வைத்து இஸ்ரேல் தேசத்தையே வெறுக்கும்படியான, இப்படி இஸ்ரேல் தேசத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள்கிட்ட கொண்டு வந்து இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அணியை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் வரலாறு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் பொய் பிரச்சாரம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பொதுவாக உலக செய்திகள் தெரிஞ்சவங்களுக்கு, இஸ்ரேல் என்ன செய்யுது, அதை சுற்றி இருக்கக்கூடிய தேசங்கள் என்ன செய்யுது, இந்த உலக அரசியல் தெரிந்தவர்களுக்கு இஸ்ரேல் மேலே வெறுப்பு வராது, ஒரு தனி மரியாதை தான் வரும். ஏன்னா அந்தளவு இஸ்ரேல் தேசம் உலகத்துக்காக மிக நல்ல விஷயங்களை செஞ்சுருக்கு. உலகத்தில் பல பெரிய விஷயங்களை கொண்டு வந்தவங்க, சாதித்தவர்கள் யூதர்கள் தான்.
கலை, வியாபாரம், அறிவியல், கல்வி, பொருளாதாரம், பொழுதுபோக்கு அப்படின்னு எல்லா துறைகளுக்கும் அவர்களுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்குது. யூத விஞ்ஞானிகள் எவ்வளவோ பேர் எவ்வளோ அருமையான கண்டுபிடிப்புகளை இந்த உலக மக்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. மருத்துவத்துறைன்னு எடுத்துக்கோங்க, இன்றைக்கு பலருடைய உயிர்களை காப்பாற்றக்கூடிய பல கண்டுபிடிப்புகள் இஸ்ரேலில் கண்டுபிடிக்கப்பட்டவை. இன்றைக்கு இஸ்ரேலை அழித்து விடுவோம்னு சொல்லக்கூடிய தேசங்கள் கூட, அதில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட இஸ்ரேலுடைய கண்டுபிடிப்புகளால் தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ காசால கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் சின்வாருடைய மூளையில் கேன்சர் கட்டி இருந்தது. எப்பொழுதோ இவர் இறந்திருக்கணும் அல்லது செயல்பட முடியாமல் போயிருக்கணும். ஆனால் இவர் இஸ்ரேலிய சிறைச்சாலையில் இருக்கும்போது இஸ்ரேலியர்களுடைய நவீன மருத்துவத்தால், இஸ்ரேலிய மிகச்சிறந்த நியூரோ சர்ஜன் மருத்துவர்களால் இவருடைய மூளையில் இருந்த கட்டி நீக்கப்பட்டது. அதுவும் நீக்கப்பட்ட பிறகு இவர் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய அளவு ஆரோக்கியமாக இருக்க முடிந்தது. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தாலும் பலருக்கும் நீங்கள் ஆப்ரேஷன் செய்திருப்பீங்க. கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எண்டோஸ்கோபி, குடலுக்குள்ளே உடல் பாகத்துக்குள்ளெல்லாம் மிகச்சிறிய கேமரா அனுப்பி ஆப்ரேஷன் பண்ணுறது, இப்படி பல டெக்னாலஜிஸ் இஸ்ரேல் தேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி என்னுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேருக்கு நடந்த ஆப்ரேஷனில் இந்த டெக்னாலஜியெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. அப்போ இதெல்லாம் இஸ்ரேல் தேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பம், யூதர்களுடைய பங்களிப்பு இதில் எவ்வளவு இருக்குன்னு தெரிந்து கொள்ளும் போது நமக்கு நன்றியுணர்வு தானே வரணும். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலானவர்கள் இஸ்ரேல்கிட்ட இருந்து பல நன்மைகளை வாங்கிக்கிட்டு அவங்கள வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். காசா ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இஸ்ரேல் அவங்களுக்கு இலவச மின்சாரத்தையும் தண்ணியையும் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க இங்கே இருந்து இஸ்ரேல் மக்கள் மேலே ராக்கெட்டுகளை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு இஸ்ரேலை எதிர்த்து உலகம் முழுவதும் போராடி கொண்டிருக்கிறார்களே, இவர்களும் இவர்களுடைய குடும்பத்தாரும் கூட இஸ்ரேல் தேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எத்தனையோ கண்டுபிடிப்புகளை அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. யூதர்கள் உலகத்துக்கு கொடுத்த நன்மையான பங்களிப்பை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. மருத்துவத்தில் அவங்க கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் அவர்கள் உயிரை கூட காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் அறியாமையில் இஸ்ரேலுக்கு எதிரான வெறுப்பை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அரபு தேசங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் உலகத்துக்கு மிக குறைந்த அளவு பங்களிப்பை கொடுத்துருக்குறாங்க. அவங்க உலகத்துக்கு கண்டுபிடிப்புகள் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் யூதர்கள் உலகத்துக்கு எவ்வளவு நன்மையான காரியங்களை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அவங்க வாங்கின நோபல் பிரைஸ் எண்ணிக்கையை பாருங்கள். மொத்தமே ஆயிரம் பேருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுலேயும் இரநூற்றி பதினேழு நோபல் பரிசு யூதர்கள் தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா மொத்தத்தில் இருபத்தி ரெண்டு சதவிகிதம் யூதர்களே வாங்கியிருக்கிறாங்க. மொத்த உலக மக்கள் தொகையில் வெறும் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய யூதர்கள் நோபல் பரிசில் இருபத்தி ரெண்டு சதவிகிதம் வாங்கியிருக்கிறாங்க. இஸ்ரேல் தேசமும் யூதர்களும் இல்லைன்னா நாம் இப்போ இருக்கிற இந்த உலகம் இந்த அளவு முன்னேறி இருக்குமாங்கிறதே கேள்வி. ஏன்னா அந்த அளவு அதிகமான கண்டுபிடிப்புகளை அவங்க கொடுத்திருக்கிறார்கள்.
நம்ம ஏற்கனவே இஸ்ரேலை கூட்டிச் சேர்த்தல் என்கிற பாடத்தின் எட்டாவது பகுதியில் இஸ்ரேலுடைய பங்களிப்பு அப்படிங்கிறதுல நிறைய காரியங்களை பார்த்தோம். ஆனால் யூதர்களுடைய உலகத்துக்கான நன்மையான பங்களிப்பு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னா ஒரு தனி பாடமாகவே பார்க்கணும். தேவனுடைய தயவு இஸ்ரேல் தேசத்துக்கு திரும்பி விட்டது, தேவனுடைய ஆசீர்வாதம் இஸ்ரேல் தேசத்துக்கு இருக்கிறது என்பதற்கு இதைவிட பெரிய அடையாளம் உங்களுக்கு தேவையில்லை. ஏசாயா இருபத்தி ஏழு ஆறு.
யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும்.
இப்போ இந்த divine Plan சேனல்லையே இஸ்ரேலை பற்றிய பல சத்தியங்கள் இருக்குது. யாருடைய தேசம் என்கிற பாடம் இருக்குது. இஸ்ரேலுக்கு எதிரான பழமையான வெறுப்பு, இஸ்ரேலுக்கு எதிராக அதிகரித்து வரும் வெறுப்பு என்கிற பாடங்கள் எல்லாம் இருக்குது. இது தவிர இஸ்ரேலை கூட்டிச் சேர்த்தல் என்கிற எட்டு பகுதிகளை கொண்ட பாடம் இருக்குது. இதில் தேவனுடைய திட்டமும் தேவனுடைய திட்டத்தின்படி தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள், அழைப்பு முடிவு, கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகை, இதை பற்றிய சத்தியங்கள் கொண்ட பாடமாக இது இருக்குது. ஆனால் பொதுவாக உலக மக்களுக்கு வரலாற்று அறிவையும் இஸ்ரேலை பற்றிய காரியங்களையும் சொல்லணும் என்பதற்காக வேர்ல்டு ஹிஸ்டரி இன் தமிழ் என்கிற சேனலில் இப்போது சில வரலாற்று பாடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சேனலில் இஸ்ரேலை பற்றிய வரலாறும் மற்ற தேசங்கள் உலக வரலாற்று பாடங்களும் இருக்கும். இப்போ போன வாரங்களில் உலகெங்கும் துரத்தி அடிக்கப்பட்ட யூதர்கள் எப்படி அவங்களுக்குன்னு ஒரு தேசத்தை உருவாக்கி கொண்டார்கள் என்கிற பாடமும் வரலாற்றில் பாலஸ்தீனம் என்கிற பாடமும் சேர்க்கப்பட்டிருக்கு. இதில் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை பற்றிய வரலாறும் இந்த பிரச்சனைகளுக்கான அடிப்படை காரணம் என்ன என்பதை பற்றியும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இந்த வரலாற்று உண்மைகள் உலக மக்களுக்கு தெரியணும். நாம் அதை பற்றி அவங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள் மிக அதிக அளவு பரப்பப்படுது. அதனால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை பற்றிய உண்மைகள் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இஸ்ரேலை பற்றிய தவறான கருத்தை மாற்ற முடியும். சத்திய சகோதரர்களுக்கும் சத்தியத்தை சரியாக புரிந்து கொள்வதற்கு, காலக்கணக்கு பற்றிய பாடங்களெல்லாம் சரியாக புரிந்து கொள்வதற்கு வரலாற்று அறிவு அவசியம். தேவனுடைய திட்டம் எப்படி படிப்படியாக செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிறத வரலாறு தெரிந்தவர்களால் தான் மிக அருமையாக உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும் எந்த அளவுக்கு தேவனுடைய திட்டம் மிகச்சரியாக அதே நேரத்தில் நிதானமாக தீர்க்க தரிசனங்களில் சொல்லப்பட்டபடி நாம் the divine plan of the ages அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, இந்த தேவனுடைய திட்டத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் அப்படி மிகச்சரியாக நிறைவேறி வருகிறது அப்படிங்கிறத வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது சரியாக புரிந்து கொள்ள முடியும். அது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தேவனுக்கு சித்தம் இருந்தால் தொடர்ந்து பல வரலாற்று பாடங்களை இந்த சேனல் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரேலிலும் எருசலேமிலும் சமாதானம் நிலவக்கூடிய அந்த காலகட்டம், தேவனுடைய ராஜ்யம் சீக்கிரமே வர வேண்டும் என்பதே நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். இந்த பாடங்கள் எல்லாம் சத்திய சகோதரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். இதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவனும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர்களுடைய பரிசுத்த ஆவியை கொடுத்து நம்மை வழி நடத்துவார்களாக. ஆமேன்.
ஜனங்கள் உன்னைச் சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள். உன் சகோதரருக்கு எஜமானாயிருப்பாய். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னைச் சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்களும் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களுமாயிருப்பார்கள் என்று சொல்லி அவனை ஆசிர்வதித்தான்.